அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோண்டா, நாகூர் கடற்கரையில் நாகூர் பாதுஷா நாயகம் 40 நாள் 40 நாள் தவம் இருந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாகூர் தர்காவுக்கு வரக்கூடிய மக்கள் இங்கே நாகூர் கடற்கரையில் நீராடிட்டு இங்கே வந்து ஜாரத்து பண்ணிட்டு போவாங்க. நம்ம என்ன ஜாரத்து பண்ணாலும் இங்கே நிறைவேறும். பவர்ஃபுல்லான இடம் இந்த இடம். இந்த இடத்துல தான் நாகூர் பாதுஷா நாயகம் 40 நாள் தவம் இருந்தாங்க. தவம் இருந்து நோன்பு வைத்து எல்லா இடத்துலையும் தீன் பணி செய்தார்கள். இந்த இடம்தான் ரொம்ப அமைதியான இடம். நாகூர் கடற்கரையில் அமைந்திருக்கும் நாகூர் பாதுஷா நாயகம் தவம் இருந்த இடம். ரொம்ப பழமையான இடம் இந்த இடம். இங்கே பார்த்தீங்கன்னா வரக்கூடியவங்க நியத்து பண்ணிக்கிட்டு 10 நாள், 11 நாளைக்கு, 3 நாளைக்கு, 40 நாளைக்கு சொல்லி நியத்து பண்ணிவிட்டு இங்கே தங்கிட்டு போவாங்க. நல்ல வசதிலாம் உண்டு. பாத்ரூம் வசதி, தங்க இடம், படுக்கிறதுக்குள்ள வசதியெலாம் இருக்குது. அவங்க தலைமாடு, அதாவது தவம் இருந்த இடத்த பேக் சைடில் இந்த இடத்துல தங்கிட்டு போகிற வசதி எல்லாம் இருக்குது. பஸ் இங்கே முராது பண்ணிக்கிட்டு நியத்து பண்ணிக்கிட்டு இங்கே தங்கிட்டு போவாங்க. நாகூர் பாதுஷா நாயகம் தவம் இருந்த வெளி தோற்றம் இது ரொம்ப அழகான தோற்றமாக இருக்குது. வெளி தோற்றத்தை பார்த்திங்கன்னா நாகூர் கடற்கரை தர்கான்னு சொல்லுவாங்க. உள்ளூர் மக்கள் வந்து நாகூர் கடற்கரை தர்கான்னு சொல்லுவாங்க. சில்லடிம்பாங்க. இந்த தர்காவுக்கு சில்லடி தர்கான்னு உள்ளூர் மக்கள் சொல்லுவாங்க. கார் பார்க்கிங் வசதி, ஆட்டோ வசதி, எல்லா வசதியும் இருக்குது. அதே இடத்தாப்புல பார்த்தீங்கன்னா தொழுகிற பள்ளி மஸ்ஜிதும் இருக்குது. இந்த கிணறு தான் வந்து நாகூர் பாதுஷா நாயகம் பீர் ஜம்மான்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நோன்பு இருந்து 3 நாள் நோன்பு இருந்து இந்த இடத்துல வந்து நோன்பு திறக்கிற இடம் இந்த இடம் தான்.
நோன்பு திறக்கும் வைக்கும் இடம். இந்த தண்ணி இடத்த நோன்பு திறப்பாங்க. இந்த இடம் தான். இந்த கிணறு பழமையான கிணறு. இந்த கிணத்துல தான் தண்ணி வந்து எலுமிச்சை பழத்தை தூக்கி போடுவாங்க. இந்த தண்ணி வந்து பொங்கி வழியான்னு சொல்லப்படுது வரலாறு. நல்லா அழகியான தோற்றமாக இருக்குது நாகூர் சில்லடி தர்கா. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Auliya TV.